இந்த வீடியோவில் மொறுமொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் உங்கள் Murali. Welcome to Murali's cooking. இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. வரமிளகாய் ஆறு நம்பர், ஒரு முழு பூண்டை சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன். வரமிளகாய்க்கு பதிலாக குண்டு மிளகாய் கிடச்சதுன்னா சேர்த்துக்கோங்க, அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். என்கிட்ட வரமிளகாய் தான் இருக்குது. தண்ணியை சேர்த்துட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் இந்த தோல் மாதிரி இருக்க பகுதியை கிள்ளி போட்டுருங்க. இது எவ்வளோ நேரம் குக் பண்ணாலும் குக்கே ஆகாது. அடுத்து இந்த மயில் கொண்ட மாதிரி குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, இதையும் கிள்ளி எடுத்துருங்க. இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூவை எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு அரைக்கும் போது எவ்வளோ கம்மியாக தண்ணியை ஊற்றி அரைக்க முடியுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பருப்பு வந்து ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாக இருக்க மாதிரி இருக்கட்டும். நாலு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் இஞ்சி, கொத்தமல்லி கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நாம் இதில் ஆட் பண்ணுறது எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கோங்க, போதும். வெங்காயம் கம்மியாகவும் வாழைப்பூ அதிகமாகவும் இருக்கணும். இந்த வடைக்கு வாழைப்பூ தாங்க ஹீரோ, அதனால வாழைப்பூ தான் நமக்கு அதிகமாக இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்க்க போகிறோம். இது ரெண்டும் ஏன் கடைசியாக சேர்க்கணும்னா, நம்ம உப்பு சேர்க்கும்போது இதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுக்காக நம்ம கடைசியாக உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பெருங்காயத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியமாக அழுத்தி உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வடை சேஃப்க்கு வந்துடும். அவ்வளோதான். அதை அப்படியே பிளேட்டில் வச்சிடலாம். எல்லா வடையும் இதே மாதிரி முதல்ல தட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் ஆயில் சூடான உடனே நம்ம அடுத்தடுத்து வடையை டக்குன்னு எண்ணெயில் போட்டுற முடியும். பாருங்கள், உப்பு ஆட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே எப்படி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி அதிகமாக இருந்தால் புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் அரை லிட்டர் எண்ணெயை ஊற்றிட்டு இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம். வடையை போட்டதும் பரட்டி விட்டுறாதீங்க, உடஞ்சிரும். அதனால ஒன் சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வடையை திருப்பி விட்டுக்கலாம். எல்லா வடையும் போட்ட உடனே அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளே வேகும்.
இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா வடையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.